அனைவருக்கும் வணக்கம். இப்போ த்ரெட் பைப்பிங்கு எப்படி தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். த்ரெட் பைப்பிங்க்கு பைப்பிங் ரொம்ப சன்னமாக வேணும் அப்படின்னா த்ரெட்லேயே வந்து இப்படி ரொம்ப சன்னமாக இருக்குங்க. இந்த மாதிரி இது வாங்கிக்கலாம். இல்லை கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும், பைப்பிங் வந்து உருட்டு வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக எல்லா இதுக்குமே இந்த மாதிரி தான் துணியில் வச்சு அடிப்போம். ஒவ்வொருத்தர் வந்து ரொம்ப சன்னமாக கேட்பாங்க, பைப்பிங் வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது, ரொம்ப சன்னமாக இருக்கணும் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இதை வச்சு நாம் இப்படி ஸ்டிச் பண்ணலாம். நம்ம ரெடிமேட் பைப்பிங் கடையில் வாங்கலாம், இருந்தாலும் நாம் ஸ்டிச் பண்ணுறது நல்லா இருக்குது. துணியில் வச்சு அடித்து அதை வந்து நம்ம துணியில் எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இதில் வந்து த்ரெட் பைப்பிங்கு எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த துணி வந்து இப்படி கரைப்பகுதி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இப்படி இருக்கிற பகுதியில் நாம் பைப்பிங் வந்து துணி கிராஸ் பீஸ் வெட்டக்கூடாது. எப்போவுமே வந்து துணி வந்து கிராஸில் இருக்கணும். இப்படி இழுத்து பார்த்தோம்னா இப்படி ரப்பர் மாதிரி வரும் துணி. அதே இந்த ஸ்ட்ரைட்டில் பார்த்தோம்னா ஒரே மாதிரி எவ்வளோ இது பண்ணாலும் டைட்டாக இருக்குது. இப்போ இது வந்து நம்மளுக்கு இப்படி ரப்பர் மாதிரி வரும். இந்த பகுதியில் தான் நாம் வந்து கிராஸ் பீஸு வெட்டணும். கிராஸ் பீஸுக்கு வந்து இந்த ஸ்கேல் அளவு, ஒரு ஸ்கேல் அளவு இப்படி வரைஞ்சிக்கலாம். நாம் வந்து நான் துணி அதிகமாக இருக்கிறதுனால நல்லா வளர்த்தியாகவே நான் வெட்டுறேன். சின்ன துணியாகவே இருந்தாலும் நாம் இப்படி போட்டுக்கலாம். இப்படி வெட்டினா தான் ஸ்ட்ரைட்டு. அதே வந்து இப்படி இப்படி குறுக்க போட்டோம் அப்படின்னா இது கிராஸு. நாம் வந்து இப்படி ஒரு லைனு ஒரு ஸ்கேல் வச்சு வச்சு இப்படி வரைஞ்சிக்கலாம். ஒரு ஸ்கேல் அளவுக்கு கரெக்டாக இப்படி ஒவ்வொரு கோடு போட்டுக்கலாம். இப்போ எனக்கு துணி நிறைய அகலமாகவே இருக்குது. நான் வந்து ஒரே கிளாத்தில் அப்படியே வெட்டி ஸ்ட்ரைட்டாக வெட்டி இது பண்ணுவேன். இப்போ இந்த கிராஸ் பீஸு எப்படி ஜாயின் பண்ணி நம்ம தைக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவேன். ஏற்கனவே பைப்பிங் கிராஸ் பீஸ் எப்படி வெட்டி ஜாயின் பண்ணுறதுங்கிறது நான் முதல்ல வீடியோ என்றதில் போட்டிருப்பேன், தெளிவாக அதில் சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்கேல் அளவுக்கு இப்படி ஏக இப்படி வரைஞ்சிட்டேன். ரோஸ் கலர் துணியில் மஞ்சள் கலர் போட்டிருக்கிறேன். தெரியுதா வீடியோவில் என்னன்னு தெரியல. இப்படி பாருங்கள், ஸ்கேல் அளவுக்கு ஏக வரைஞ்சிட்டேன். இப்படி லைன் லைனாக போட்டிருக்கிறேன். இப்போ இதையும் நாம் வந்து வெட்டிக்கலாம். இந்த ஒவ்வொரு லைனையும் கரெக்டாக அந்த லைன் மேலேயே அப்படியே வெட்டிக்கிறோம்.
இப்போ நான் இதையெல்லாம் வெட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கிராஸ் பீஸு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அதே ஒரு ஸ்கேல் அளவுக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கிராஸ் பீஸு ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படின்னா, இப்போ பாருங்கள், இப்படி கிராஸாக ஒவ்வொரு பீஸ்லையும் இப்படி கிராஸாக வெட்டிக்கணும். வெட்டிட்டு இப்போ அடுத்த கிராஸ் பீஸ் எடுத்து இப்படி இதுக்கு வச்சு பார்க்கணும். வச்சு பார்க்கையில் இந்த கிராஸு இந்த கிராஸு இப்படி வைக்கல நம்மளுக்கு பீஸு ஒரே மாதிரி வரணும். இப்போ நாம் இதுக்கு இப்படி வைக்கிறதுக்கு பதிலாக இப்படி வச்சுட்டோம் அப்படின்னு பாருங்க. இப்படி வச்சு இப்படி அடிச்சிட்டோம் அப்படின்னா இப்படி துணி திருப்பி பார்த்தா இப்படி ஒரே நேராக வராது, இப்படி துணி இப்படி வளைவாக தான் வரும். அதனால் இந்த பகுதியில் இருக்கிற இப்படி கிராஸ் பகுதியும் இந்த துணியில் இருக்கிற இப்படி கிராஸ் பகுதியும் ஒரு சேர இப்படி வைக்கணும். இப்படி ஒன்றா வச்சு இதை அடிக்கிறது எப்படி அப்படின்னா, இது இப்படி வச்சு பார்த்து புதுசாக இருக்கிறவங்களுக்கு இப்படி வச்சு பார்த்து இது அப்படியே துணி திருப்பணும். திருப்பியில் இப்போ நம்ம வச்சு பார்க்கையிலேயே தெரியும் இப்போ எந்த பகுதி நம்மளுக்கு எங்கேருந்து எப்படி அடித்தா கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம இப்படி துணி வச்சு பார்த்தாவே தெரியும். இப்போ இந்த பகுதியில் பாருங்க, இந்த தளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குதா, இந்த பகுதி தளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நம்ம துணியை திருப்பி அந்த ரெண்டு பகுதியிலையுமே தளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி, வால் பகுதி இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்படி இருக்கிற மாதிரி தான் வச்சு தையல் ஓட்டணும். அதையே நம்ம அப்படியே துணி திருப்பி இப்படி இந்த வால் பகுதி கரெக்டாக இந்த சார்பை இப்படி வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடித்ததில் இப்படி கிராஸ் வரும். துணி அடித்து திருப்பி பார்த்தோம்னா இங்கே கொஞ்சம் எச்சா இருக்குது, இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாம் இப்படி வச்சு பார்த்தோம்னாவே இங்கே கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறது தெரியுது, இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது தெரியுதா? அதை அப்படியே திருப்பி இப்படி நாம் அடிக்கும்போது இந்த பக்கம் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். அதே மாதிரி இந்த பகுதியில் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். இப்படி வச்சு அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரியே தான் ஒவ்வொரு பீஸையும் நம்ம வச்சு ஜாயின் பண்ணையில் பார்த்துட்டு தான் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த துணிக்கு இப்போ இப்படி இருக்குதுங்களா? இப்படி இருக்கிறத அப்படியே துணியை திருப்பி வச்சு இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பகுதியை ரெண்டு பக்கம் விட்டுட்டு இந்த பக்கம் கொஞ்சம் வால் பகுதி கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வச்சு அடித்து இப்படி திருப்பினா நம்மளுக்கு துணி கரெக்டாக இருக்குது. நம்ம அடித்து திருப்பியில் கரெக்டாக வரும். இதை பார்த்துக்குங்க. புதுசாக இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம சொல்கிறோம். எப்பவும் தைக்கிறவங்க அவங்க பாட்டுக்கு ஈஸியாக வச்சு அடிச்சுக்குவாங்க. அவங்களுக்கு இது கிராஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ சொன்னேன். இப்போ வாங்க மிஷினில் எப்படி நாம் தைக்கிறதுங்கிறத பார்த்துக்கலாம். இது சொல்லணுங்கிறக்கோசரம் தான் நான் டேபிள் இப்படியே வச்சு உட்காந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ மிஷினில் எப்படி அடிக்கிறதுங்கிறத பார்த்துக்கலாம். இந்த பீஸு இந்த பீஸு இப்படி வச்சு இப்படி நாம் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிறது இந்த பக்கம் கொஞ்சம் தளவில் எக்ஸ்ட்ரா இப்படி விட்டுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி விட்டு ஒரு தையல்.
இப்படி ஒரு தையல் ஓட்டிட்டோம்னா இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா தையல், அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறதை இப்படி வெட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரே மாதிரி நேராக பீஸு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரியே தான் அடுத்த பீஸு. இப்போ நம்ம கிராஸ் பீஸு அப்படி ஒரு மெத்தேடில் ஜாயின் பண்ணலாம். அப்படி கிராஸ் பீஸு இப்படி வச்சு பண்ண இது ஒரு மெத்தேடு. இப்போ வந்துங்க இப்போ அதே இது ஜாயின் பண்ணியிருக்கேங்களா, அந்த பீஸ்க்கு கீழே இப்படி இந்த பீஸ் வச்சுக்கணும். அடுத்து ஜாயின் பண்ணுற பீஸ் இப்படி வச்சுட்டு இதையும் இப்படி மேலே வச்சுக்கணும். இப்படி மேலே வச்சா இப்போ நம்மளுக்கு இந்த தையல் வந்து இங்கே மேலே இருக்குங்களா, அதே மாதிரி நம்மளுக்கு இங்கே தையல் மேலே வருதான்னு செக் பண்ணிவிட்டு இப்படி ப்ளஸ் மாதிரி இப்போ இப்படி கீழே ஒரு பீஸ் வச்சு இப்படி மேலே ஒரு பீஸ் இப்படி வச்சுக்கணும். இப்போ இந்த இடம் வந்து நம்மளுக்கு இப்படி சதுரமாக இங்கே வர்ற மாதிரி இப்போ சதுரமாட்டு இப்படி இருக்கணும். இப்படி இருக்கையில் நாம் வந்து இந்த கார்னர்லேருந்து இங்கே வந்து இப்படியே ஒரு தையல் இப்படி ஓட்டிக்கலாம். அந்த சதுரமாட்டு இருக்கிறதுல இப்படி கிராஸாக இப்படி கொண்டுட்டு வரோம். இப்படி கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா இப்போ பாருங்கள், இதையும் வெட்டி காமிக்கிறேன். இதையே இப்படி வெட்டிக்கலாம். இந்த பக்கம் ஓரம், அதே மாதிரி இந்த பக்கம் ஓரம் வெட்டிட்டோன்னா நம்மளுக்கு சூப்பராக இதுவும் கிராஸ் பீஸு ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இப்போ தையல் மேலே இருக்குதுங்களா, இந்த தையல் இப்படியே நகர்த்திட்டு இப்போ இந்த கிராஸ் பீஸ் இருக்கா, அடுத்த கிராஸ் பீஸை கீழே இதையும் வச்சுக்கிறோம். இதையே இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சு நல்லா பார்த்துக்குங்க. இப்போ இதோட தளவு இங்கே இருக்குது, இதோட லாஸ்ட் பகுதி இங்கே இருக்குது. இப்போ நம்மளுக்கு சதுரமாட்டம் இப்படி கிடைக்குதுங்களா. இப்போ இந்த பகுதி இங்கிருந்து இது வரைக்கும் இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு ஓட்டுறோம். இப்படி இந்த சதுரத்தில் குறுக்க இப்படி ஒரு கோடு ஓட்டினோம்னா இது ஒரு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுற மெத்தேடு. இப்போ இங்கே இந்த ஓரத்துலேருந்து இப்படி வெட்டிக்கலாம், இப்படி தைக்கலாம். இப்போ இது ஒரு மெத்தேடு நம்மளுக்கு. இதே மாதிரியே நம்மளுக்கு கிராஸ் பீஸ் ஜாயிண்ட்டு இப்படி கிடச்சிக்கு. இப்படியும் ஜாயின் பண்ணலாம். இப்படி நாம் கிராஸுகளை இப்படி வச்சு இப்படியும் ஜாயின் பண்ணலாம். இப்போ இப்படி வச்சோம்னா இது தப்பாயிரு. இப்போ இப்படி இருக்கிறதுல இப்படி ஆப்போசிட்டு இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். இப்படி வச்சு இந்த கிராஸுக்கு நேரம் இந்த கிராஸ் வருதுங்களா, அதையே இப்படி எடுத்து வச்சு அடித்தோம்னா இது ஒரு மெத்தேடு. இப்போ இதையே வந்து நாம் இப்படி ப்ளஸ் மாதிரி இப்படி இது மேலே வச்சு இங்கே இப்படி கிராஸ் அடித்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸுகளை வெட்டிட்டோம்னா இது ஒரு மெத்தேடு. இப்போ பாருங்கள், இந்த டபுள் ஃபூட்டை கழட்டிட்டு நம்ம சிங்கிள் ஃபூட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து த்ரெட்டு வந்து நம்மளுக்கு இந்த பக்கம் வருது அப்படின்னா நாம் இந்த ஃபூட்டு மாட்டலாம். இது வந்து த்ரெட்டு இது மேலே ஏறாது, நம்மளுக்கு த்ரெட்டு இந்த அளவு வச்சு ஹோல் இந்த பக்கம் இருக்குது பாருங்க, இதையும் மாட்டலாம். இப்போ நம்ம இந்த அளவு வச்சு தைக்கிறோம் அப்படின்னா இதையும் மாட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஹோல் இங்கே வருது, த்ரெட்டு இந்த சைடு வரும், இது மேலே ஏறி வராது. இப்போ நான் இதையும் போடுறேன்.
இப்போ இது மாட்டியாச்சு. நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிராஸ் பீஸில் இது மாதிரி ராங் சைடு இப்படி தையல் வருது பாருங்க. இந்த ராங் சைடில் நாம் இந்த த்ரெட்டை வச்சுக்கணும். ராங் சைடு தான் வைக்கணும். ராங் சைடு வைக்கல நம்மளுக்கு த்ரெட்டு உள்ளே போயிடுது இல்லைங்க, அதனால் நாம் ராங் சைடு வைக்கிறோம். இப்போது இப்படி வச்சுக்கலாம். இப்போ த்ரெட்டு வந்து இங்கே இந்த ஓரம் வந்துருச்சுங்களா. இப்போ நாம் இப்படி வச்சு அடிக்க முடியாது, இது மேலே த்ரெட் மேலே ஏறாது. அப்போ நாம் இப்படி திருப்பி வச்சு இந்த ஃபுட்டுக்கு இப்படி, அதே அந்த ஃபுட்டு போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம இதில் நூல் வர மாதிரி வச்சு தைக்கலாம். இப்போ சரி பாதியில் இப்படி த்ரெட்டு வர மாதிரி வச்சு துணியை இப்படி மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுட்டு நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கணும். இப்படி சரி பாதியாக துணியை இப்படி வச்சு நூல் இப்படி ஓரம் வர மாதிரி வச்சுட்டு துணி நல்லா டைட்டாக இப்படி வச்சுக்கணும். டைட்டாக வர்ற மாதிரி வச்சு இப்படியே அடிச்சுட்டு வரலாம். த்ரெட்டு இப்படி சரி பாதியாக வச்சு இப்படி துணியை இப்படி மடிச்சுக்கிறோம். இப்படி மடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு பைப்பிங்கு இப்படி வருதுங்களா. இப்படி ஓரத்தில் இப்படியே தையல் நல்லா டைட்டாக இழுத்து வச்சுக்கணும் துணியை. துணி டைட்டாக பிடிச்சோம்னா நம்மளுக்கு பைப்பிங் நீட்டாக இருக்குது. இல்லாட்டி இந்த இடம் கொஞ்சம் தளர்வாக வந்த மாதிரி வரும். இப்படியே ஏகம் அடிச்சுக்கணும். அடித்தோம்னா நம்மளுக்கு பைப்பிங்கு பார்க்குறக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ஏக இப்படி ஓட்டிக்கணும். பொறுமையாகவே ஓட்டுங்க. ஏன்னா வந்து வேகமாக ஓட்டினோம் அப்படின்னா நூல் மேலே தையல் ஏறுற மாதிரி ஏறு, இல்லாட்டி லூஸ் கடைக்கி லூஸாக வர மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் இந்த ஊசி வந்து கரெக்டாக இந்த நம்மளுக்கு இந்த த்ரெட்டு ஓரமாகவே வர்ற மாதிரி வச்சு இப்படி தைங்க. இப்படி ஓரத்துலேயே ஓரத்தில் வச்சு நம்ம இப்படி கையில் கொஞ்சம் அழுத்திக்கணும். இந்த தையல் வர்ற இடங்க மட்டும் கையில் கொஞ்சம் இப்படி நல்லா நகர்த்தி விட்டுக்கணும். அந்த கிளாத்து துணி ஜாயின் பண்ண இடம் இருக்குல்லங்க, அந்த இடம் மட்டும் கையில் அழுத்தி விட்டுக்கணும். இப்படியே ஏகமும் ஓட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக நாம் த்ரெட் பைப்பிங்கு தைச்சிட்டோம். இது வந்து எப்படின்னா ஒரு சீலை ப்ளவுஸ் வேறு சீலை வேறு கலரு அப்படின்னா இப்போ சீலையோட கலரில் நாம் இப்படி பைப்பிங் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா சீலை கலரில் பைப்பிங் நம்மளுக்கு சூப்பராக ஓரம் வச்சு அடித்தோம்னா பார்க்கறக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம ரெடிமேட் பைப்பிங்க்கு வாங்கினா கூட இந்த ஓரம் வந்து இந்த பஞ்சு மாதிரி தான் இருக்குது. அதில் 2-3 தடவை தண்ணியில் போடையில் அவ்வளோ இதாக இருக்காது. இப்போ நம்ம இந்த த்ரெட்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பைப்பிங் நம்மளுக்கு உருட்டையாக பார்க்குறக்கு நல்லா வரும். இப்போ இது எப்படி ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்க போகிறேன். அதுக்கான இதுதான் இப்போ பைப்பிங் ரெடி பண்ணேன். இப்போ நம்மளுக்கு இந்த ஓரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்குது. எப்படி நாம் கிராஸ் பீஸ் வெட்டி அதை ஜாயின் பண்ணி இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த இது ஒன்றும் கடையில் வாங்கினா 36 ரூபா ஒரு ரோலு. இது ஃபுல்லாக எவ்வளோ குறைஞ்சது ஒரு 20 ஜாக்கெட்டுக்கு மேலே தான் வரும் நாம் வாங்கிறது. நாம் இப்படி வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு பைப்பிங் ரெடி ஆயிரும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி புது புது வீடியோஸ்க்கு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது வந்து நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் ஒரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படின்னு. இது எப்படி தையல் தெரியாத, இப்போ இந்த பிசுறு வந்து தெரியாத நம்ம அந்த ப்ளவுஸில் வச்சு அடித்து திருப்பி இந்த பைப்பிங் மட்டும் மேலே வர்ற மாதிரி தைக்கிற மாதிரி அந்த ப்ளவுஸில் தைப்பேன். அதோட வீடியோ அடுத்ததில் போடுறேன், மறக்காத அதில் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.